திருச்சிற்றம்பலம். முதுமை பற்றி இப்போது பார்ப்போம். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் ஆனவுடன் தன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தான் பெற்ற குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். இரவு பகலாக ஓடி ஓடி பணம் சம்பாதிக்கிறோம். என்றாவது ஒரு நாள் நம்மை பற்றி சிந்திக்கிறோமா? ஏதோ ஒரு பாவச் செய்தல் செய்தது போல் வாழ்ந்து முடித்து விடுகிறோம். கடைசியில் முதுமை வந்தவுடன் குடும்பத்திலிருந்து விலகி வாழும் நிலை ஏற்படுகிறது. என்றாவது ஒரு நாள் நாம் மன நிம்மதியோடு வாழ்ந்திருக்கிறோமா என்று நினைத்து பார்க்க கூட நேரம் இல்லாமல் இருக்கிறோம். முதுமை காலத்தை கண்ணீரோடு கழிக்கிறோம். ஒரே ஒரு நாள் பௌர்ணமி வெளிச்சத்தில், மொட்டை மாடியில் நிலவு வெளிச்சத்தில் தனிமையில் அமர்ந்து கண்களை மூடி இறைவனுக்கு நன்றி சொல்லி நன்றியுணர்வோடு அமர்ந்து பாருங்கள். இப்படியே ஒவ்வொரு நாளும் செய்து வந்தால் மன உளைச்சல் இருக்காது. இதுவரை அனுபவிக்காத ஒரு மாற்றம் கிடைக்கும். நல்ல தூக்கம் வரும். மன நிம்மதி கிடைக்கும். குடும்பத்திலிருந்து விலகி இருக்கும் நமக்கு இறைவனே துணையாக இருப்பது போல் ஆகிவிடும். யாருடைய உதவியும் தேவைப்படாது. முதுமையில் இறைவனுடைய நாமத்தை சொல்லி சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்வோம். முதுமைக்கு இது ஒரு அருமருந்தே. அன்பே சிவம். நன்றி.